அவனின்றி ஓரணுவும் அசையாது இவ்வுலகில், இறைவன் பெரியவன். வணக்கம், நான் தர்மகர்த்தா முத்துகிருஷ்ணன் பேசுகிறேன். விஜய் அச்சம்பாடு, அதாவது நமது ஊர் வீரம் புகழ்பெற்ற சாஸ்தா திருக்கோயில் திருப்பணியானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. கும்பாபிஷேகமானது ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன்கிழமை அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு மிக சிறப்பாக நடக்க இருக்குது. அது சமயம் நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து நடைபெற இருக்கின்ற அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு வீரம் புகழ்பெற்ற சாஸ்தாவோட அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நமது ஊர் முத்தாரம்மன் திருக்கோயில் ஈனபுலமடசாமி திருக்கோயில் கொடைவிழாவானது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி கோயில் கொடைவிழா தொடங்கி அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவில் கொடைவிழாவோடு பக்தர்கள் அனைவரும் நமது முத்தாரம்மனையும் ஈனபுலமடசாமி திருக்கோயிலையும் சுவாமிகளையும் தரிசனம் செய்து எல்லோரும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழணும். எல்லோரும் கோயில் கொடைக்கு கண்டிப்பாக வாங்க. எல்லாருக்கும் சாமி அருள் கிடைக்கட்டும்னு சொல்லி கோயில் கொடை விழாவுக்கு வருக வருக என உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.